விஜய் எங்க நின்றாலும் வெற்றி பெற்றுவாரு.
ம்
ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு விஜய் இல்லைல்ல.
ம்
விஜய் தமிழக வெற்றி கழகம் தனியா நின்றாங்கன்னா நூறு தொகுதி கூட டெபாசிட் வாங்காது அப்படின்னு சவுக்கு சொல்.
ம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகுதான் செல்லூர் ராஜு என்ற விஞ்ஞானிலாம் அந்த கட்சியில் இருந்தார்னு நமக்கு தெரியும். அது வரைக்கும் மக்களுக்கு செல்லூர் ராஜு யாருன்னே தெரியாது. கட்சிக்காரனுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கலாம். அது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கும் அவரை தெரியுமான்றதே பெரிய டவுட்டு.
ம்
அங்கே பிரதானமாக இருந்தது ஜெயலலிதா என்ற ஒற்றை முகம் தான். அவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்னாங்களா? பிகே வந்து விஜயோடு வச்சிருந்த முதல் கூட்டணி, இந்த முதல் கூட்டணி முறிவடைஞ்சிருச்சுன்றாரு. நேற்று நீ என்ன சொன்னேனாக்கா, இதே வந்து பிகே வந்து எடப்பாடிக்கு வந்து கொடுத்த காசு கொடுன்னு கேட்டார் அப்படின்றாரு. அப்போ முதல்ல கூட்டணி உங்கள்கிட்ட தான் முடிஞ்சுது. சவுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதோ என்ற ஐயம் ஏற்படுகிறதுன்னு வெளிப்படையாக பேசினவன் நான். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களை விட்டு விலகுவதற்கு நான் தயாராக இல்லை. நீங்கள் திமுகவை பார்த்து நான் பயந்தவனும் கிடையாது. அதே சமயத்தில் ஒரு அவதூறையும் ஒரு பிம்பத்தையும் போலியான பிம்பத்தையும் நீங்கள் ஒரு கட்சி சார்பாக இருந்து கொண்டு ஊடகவியலாளர்னு பேசுறீங்களே, சவுக்கு அவர்கள் அதிமுகவில் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கனாக்கா இதை விட்டுட்டு நான் கட்சிக்காரன்னு சொல்லிட்டு உட்காந்து சேனல் நடத்துங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களை இவ்வளவு பெரிய பிம்பமாக எல்லோரும் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது டக்குன்னு ஏடிஎம்கே ஸ்டாண்ட் எடுத்து நீங்கள் பேசுவதும், நீங்கள் ஏடிஎம்கே ஸ்டாண்ட் எடுத்துட்டு பேசிட்டா கூட சரிங்க, என்னமோ சவுக்கு சார் ஏதோ பாவம் பல இக்கட்டான சூழலில் ஏடிஎம்கே துணையாக நினைச்சு அவர் பேசிட்டாரு கூட நான் விட்டுட்டு போயிருவேன். ஆனால் பிஜேபிக்காக நீங்கள் பேசுறீங்க பார்த்தீங்களா, இதற்கு மேல் நம்ம எப்படி சும்மா இருக்கிறது?
ம் திமுக அதிமுகவை காட்டிலும் சீமானுக்கு பெரிய அளவிலான கூட்டம் வரும். திமுக அதிமுக ஒப்பிடுகையில அதை வச்சு ஓட்டுல பாத்தீங்கன்னா சீமான் அதை விட இருக்கிறாரா?
இது ஏன் சீரியஸாக தானே பேசிக்கிட்டு இருந்தோம்.
இல்ல அதை தாண்டி கும்பமேளால அதை விட பெரிய கூட்டம் வருது. கூட்டத்தை வச்சு மட்டுமே இதெல்லாம் தீர்மானிச்சிட முடியுமா?
சீமானை நீங்கள் திடீர்னு காமெடி ஆக்கி விட்டீங்க போங்க. நம்ம எவ்வளோ பெரிய மேட்டர் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கோம், இதுக்குள்ளே ஏன் தேவையில்லாமல் அவர் சொல்றீங்க, அவர் மீது என்ன உங்களுக்கு கோவம்னு தெரியல.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
savukku shankar மீண்டும் சவுக்கு மீடியாங்கிற பேரில் புதுசாக வந்திருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே savukku shankar அவர்களுடைய அந்த வீட்டான தாக்குதல் குறித்து தான் நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். இந்த நிலையில் ஒரு விஜய்க்கு குறித்து ஆதரவாக நம்ம நிறைய savukku shankar பேசினதை பார்த்துருக்கோம். இப்போ திடீர்னு விஜய்க்கு எதிராக வீடியோக்கள் நேற்று போட்டிருக்க முதல் காணொலியில் அதெல்லாம் பற்றி பேசியிருக்கிறாரு. இப்போ தொடர்ந்து விஜய் அவர்கள் முதல் கூட்டணியே முடிஞ்சு விட்டது, விஜய் அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, இப்படி பல விஷயங்களை பேசியிருக்காரு.
ம்
நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா? இப்போ ரெண்டாவது வீடியோவும் வேற வெளியே வந்திருக்குது. எப்படி சவுக்கு சங்கருடைய இந்த மாற்றத்துக்கு என்ன காரணமாக பார்க்குறீங்க? எப்படி அந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நேற்று ஒரு வீடியோ, இன்னைக்கு ஒரு வீடியோ, கரெக்டுங்களா? savukku shankar முதல் முறையாக ஒரு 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 மாதத்துக்கு பிறகு மறுபடியும் புதுசாக சேனலில் வந்து உள்ளே வந்து உட்காந்து நேற்று முதல் வீடியோலேயே பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக பிஜேபி அலையன்ஸில் வந்து விஜய் அவர்கள் வரணும், வராட்டி என்ன மாதிரியான சிக்கல்லாம் சந்திப்பீங்க அப்படின்னு ஒன்று. இன்றைக்கி ரெண்டாவது வீடியோ, மறுபடியும் விஜயோடைய முதல் கூட்டணியை முறிந்து விட்டது, அவர் ஒன்றுமே இல்லை, ஸோ இன்னமும் டைம் இருக்குது, நீங்கள் வந்து வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லதுன்ற மாதிரி போடுறாரு. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது இது முதல் வீடியோ, இது ரெண்டாவது வீடியோ, மூணாவது இன்னொன்று இருக்குது, அதை நான் சொல்லவா?
ம்.
edappadi palanisamy பிறந்தநாளுக்கு எப்படி edappadi palanisamy பிறந்தநாளுக்கு விளம்பரம் செய்ய விரும்புபவர்கள் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம், சவுக்கு மீடியா.
ம்.
இப்படி ஒரு விளம்பரத்தை எந்த சேனலாவது கொடுத்து பார்த்துருக்கீங்களா? ஃபார் அட்வர்டைஸ்மெண்ட் கான்டாக்ட்னு தான் கொடுப்பாங்க பொதுவாக எல்லாத்துக்கும். எடப்பாடி பழனிசாமியோட பிறந்தநாளுக்கு விளம்பரத்திற்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு போடும் பொழுது எந்த கண்டென்ட்டை மையப்படுத்தி அவர் பேச போகிறான்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? யாருக்காக பேச போகிறான்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஸோ இதில் இன்னொரு அரசியல் புரிதலின்மை சவுக்கு அவர்கிட்ட நம்ம பார்க்குறது, விஜயோடைய முதல் கூட்டணியே முறிந்து விட்டது அப்படின்னு இப்போ சொல்கிறாரு. பிரசாந்த் கிஷோர் என்ன முதல் கூட்டணியா?
ம்.
எந்த நீங்கள் விஜய் அவர்கள் எந்த தளத்தில் எங்கே தமிழ்நாட்டில் எப்படி ஒரு அரசியல் செய்வதற்கான ஒரு முன்னோடியாக வச்சுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளை பற்றி பேசி கொண்டிருக்கும் பொழுது பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை கொண்டு வந்து அவரோட ஒரு கூட்டணி வச்சாலும் முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறது எவ்வளவு ஒரு தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ அரசியல் புரிதலின்மைன்றாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ரெண்டாவது, அதில் ஆதவ் குறித்தும் அவர் சொன்ன வார்த்தை, லாட்டி மாட்டினை அரெஸ்ட் பண்ணிடுவோம், அவன் மாமனாரை வந்து பிஜேபி அலையன்ஸு கூப்பிட்டு வான்னு சொல்லி பிஜேபி மிரட்டினா ஆதவ் கூப்பிட்டு வருவாரா, கூப்பிட்டு வர மாட்டாரா? உடனே அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு வருவாங்க, ஆ கண்டிப்பாக அவர் கூப்பிட்டு வருவார்னு உடனே சவுக்கு சொல்கிறாரு.
ம். ம்.
இது இது எந்த வகையில் லாஜிக்னு ஒரு விஷயம் பார்க்குறோம்ல. ஆதவர்ஜுனாவுடைய மர்ம சாரி ஆதவர்ஜுனாவுடைய மாமனாரை பிஜேபி கைது பண்ணுறதுக்கு அதுக்கு ஐயோ அவரை கைது பண்ணிடாதீங்கன்னு சொல்லி இவர் இதுக்கு போனாலும் அவருக்கு இவரா ஓனரு? ஸோ இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சுக்கணும், அரசியல் புரிதலின்மை. நீங்கள் யாருக்காக இயங்குகிறீர்களோ அதற்காக நீங்கள் பேச தொடங்கி விட்டதுனால சவுக்கு அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக அரசியலுக்குள்ள அரசியலை பற்றி பேசி அவர் அவர் உருவாக்கி வைத்திருந்த பின்பம் என்பது இன்றைக்கு காமெடி பின்பமாக அவரே அதை மாற்றிக்கொண்டு வருவது தான் உள்ளபடி வருத்தம்.
ம்.
இது நீங்கள் நம்ம இவ்வளோ பெரிய பிம்பத்தை உருவாக்கிட்டோம், ஒரு நாளைக்கு நம்ம பேசினா மூணு லட்சம் பேர் பார்க்குறான்றதுக்காக என்ன வேணாலும் பேசக்கூடாது.
ம்.
ஜிபி முத்து பேசினாலும் என்ன வேணாலும் பார்ப்பாங்க, புரியுதுங்களா? ஓவியா பேசினாலும் பார்ப்பாங்க. ஏன் அதை தாண்டி போகிறது இந்த வாட்டர் மெலன் சாப்பிட்ட ஒருத்தன் திடீர்னு பிரபலம் ஆனான் பார்த்தீங்களா, அவன் பேசினாலும் பார்ப்பாங்க. அரசியல் புரிதலில் அரசியல் பேசும்பொழுது எதை பேசுறீங்க, உங்களை இன்டெலெக்சுவலாக பார்க்கணும். உங்களை வந்து ஒரு காமெடியனாகவோ உங்களை வந்து ஒரு தற்கொலை போலவோ நீங்கள் வந்து உங்களை பார்ப்பதற்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா
இல்ல, இவ்வளோ கடுமையான வார்த்தைகள் தேவையா? ஏன்னா அவர் வந்து ஆளும் கட்சி எதுவோ அதுக்கு எதிரான அரசியலை பேசக்கூடிய ஒரு நபர்.
ம் ம்
தொடர்ந்து அதற்காக பல அடக்குமுறைகளை கையாண்டிருக்காரு, சிறை போயிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் சொல்லக்கூடிய அவருடைய அரசியல் ஸ்டாண்ட்லேருந்து இந்த விஷயங்கள்லாம் கணிக்கிறார் அப்படின்னு பார்க்காம இதுக்குள்ள ஒரு காமெடி பீஸ் இவ்வளோ கடுமையான வார்த்தைகள் தேவையா?
நீங்கள் அரசியல் ஸ்டாண்ட்லேருந்து கணிக்கலாம், நீங்கள் கூட்டணி முடிவு பண்ணக்கூடாது.
நீங்கள் என்ன கூட்டணியை முடிவு பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? வரணுன்ற மாதிரியும் வராட்டி இப்படி ஆயிருன்ற மாதிரியும் சொல்கிறதுலாம் எந்த மாதிரியான ஸ்டாண்ட் ஒரு விஷயம்? நீங்கள் சவுக்கு அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது சவுக்குக்காக ஃபஸ்ட் இப்போ இல்லை, இதற்கு முன்னே முதல் முதல்ல கைது செய்யப்பட்டாங்கல்ல சவுக்கு அவர்களும் ஃபெலிக்ஸ் சார் அவர்களும் ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்ட பொழுது அவருக்காக குரல் கொடுக்க அஞ்சினார்கள் அரசியல்வாதிகள், ஊடகவியலாளர்கள் அஞ்சினார்கள், பத்திரிகையாளர்கள் வந்து பல நபர்கள் வந்து பொதுவாக பேசக்கூடிய நபர்கள் பயந்தாங்க.
ஓ. ம்.
அன்றைக்கு சவுக்குக்காக துணிச்சலாக நின்னவன் நான், அன்றைக்கு சவுக்கு சங்கருக்காக குரல் கொடுத்தவன் நான், சவுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதோ என்ற ஐயம் ஏற்படுகிறதுன்னு வெளிப்படையாக பேசினவன் நான். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களை விட்டு விலகுவதற்கு நான் தயாராக இல்லை. நீங்கள் திமுகவை பார்த்து நான் பயந்தவனும் கிடையாது. அதே சமயத்தில் ஒரு அவதூறையும் ஒரு பிம்பத்தையும் போலியான பிம்பத்தையும் நீங்கள் ஒரு கட்சி சார்பாக இருந்து கொண்டு ஊடகவியலாளர்னு பேசுறீங்களே, சவுக்கு அவர்கள் அதிமுகவில் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கனாக்கா இதை விட்டுட்டு நான் கட்சிக்காரன்னு சொல்லிட்டு உட்காந்து சேனல் நடத்துங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ சாட்டை நடத்தினாரா ஒரு சேனலு, அதுக்கும் எனக்குமே சம்மந்தம் இல்லைன்னு இப்போ சீமான் சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து ஒரு கட்சி சார்ந்து நடத்துங்க. செந்தில்வேல் நடத்துகிறாப்புல இல்லை, ஆமாம் நான் திமுக சொம்பு தான், இல்லை சொம்பு இல்லை அண்டா தான் நடத்துகிறாருல, அப்படி நடத்திட்டு போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஒரு நடுநிலையான ஊடகவியலர். ரெண்டாவது, திமுகவை பல இடங்களில் பல விதமான நெருக்கடிக்கு உள்ளாக்கினால் நீங்கள் பல தரவுகளின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து கண்ணில் விரல விட்டுட்டு ஆட்டிட்டு உங்களை இவ்வளவு பெரிய பிம்பமாக எல்லோரும் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது டக்குன்னு ஏடிஎம்கே ஸ்டாண்ட் எடுத்து நீங்கள் பேசுவதும், நீங்கள் ஏடிஎம்கே ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு பேசிட்டா கூட சரிங்க, என்னமோ சவுக்கு சார் ஏதோ பாவம் பல இக்கட்டான சூழலில் ஏடிஎம்கே துணையாக நினச்சி அவர் பேசிட்டாரு கூட நான் விட்டுட்டு போயிருவேன். ஆனால் பிஜேபிக்காக நீங்கள் பேசுகிறீங்க பார்த்தீங்களா, இதற்கு மேல் நம்ம எப்படி சும்மா இருக்கிறது?
ம்.
இன்றைக்கி காஷ்மீர் தாக்குதல் நடந்திருக்குதுங்க.
ம்.
காஷ்மீர் தாக்குதல் எவ்வளோ பெரிய மோசமான நிகழ்வு, உளவுத்துறை ஃபெயிலியர், கரெக்டுங்களா?
ம்.
இங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தை வந்து நீங்கள் வந்து நாலு வருஷம் ஆள் எடுக்காமல் வச்சுருந்தீங்க, அதை குறித்து நீங்கள் பேசியிருக்கணும். மோடி அவர்கள் வந்து துபாயிலிருந்து அவசர கதியாக வந்து காஷ்மீர் மக்களை சந்திக்க போறேன்ட்டு பீகாரில் போய் குத்த வச்சு உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ரெண்டாவது அதை வைத்து பிஜேபிக்காரன் தமிழ்நாட்டில் என்ன போடுறான்னா, we are proud to be a ஹிந்துன்னு போடுறான். அவன் எப்படி சீர்குலைக்கிறான்னு புரியுதுல. இப்படி மதவாத கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி அந்த கூட்டணிக்குள்ளே விஜய் வரணும், வராட்டி ஆதவ் மாமனாரை தூக்கிடுவோம் மாமியாரை தூக்கிடுவோம்னு ஒரு உருட்டு உருட்டுனா இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஜான் சாரை பற்றி ஒரு வந்து அவர் வந்து ரசிகர்னு சொல்லி ஒரு இது பண்ணுறது இது அதுன்னு சரிப்பா. ஜானை இந்த ஜான் சாரை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய அங்கீகாரம் விஜய் கொடுத்து வச்சிருக்கிறார்ல, உங்களை அதிமுக எந்த அங்கீகாரத்தில் வைத்திருக்கிறது சொல்லுங்கள்?
ம்.
நம்ம என்னவா இருக்கிறோம் என்னவா பார்க்கப்படுகிறோம்னு ஒன்று இருக்குல்ல, அதை பொறுத்து தான் வந்து நம்மளோட நிலைத்தன்மை மாறும். இப்போது அர அரசியலில் ம்
இல்லை, இப்போ நீங்கள் பேசுனது எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதாவது விஜய் அவர்கள் விஜய் அவர்கள் பிரசாந்த் கிஷோரை மேடையில் உட்கார வச்சுதான் விமர்சனம் பண்றாரு, தொடர்ந்து அதை பத்தி பேசுறாரு.
ம்
edappadi palanisamy யோட ஆளுமையா அவர் சொல்றது கூட்டணியை நீங்க என்ன பிரசாந்த் கிஷோர் முடிவு பண்றீங்கன்னு சொல்றாரு.
ம் ஆமாம், அதே தானே அவர் பண்ணிட்டு உட்காந்துரு.
ஆனா அதே வேலையை தான் இப்போ விஜய்க்கு அவர் பண்ண வரான்னு சொல்ல வரீங்க.
கூட்டணியை நீங்கள் எப்படி முடிவு பண்ணி பேசலாம் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
நீங்கள் கூட்டணியை முடிவு பண்ணி பேசுறதும் சேராமல் போனால் இப்படி ஆயிருன்றதும் அப்படி ஆயிருன்றதும் இது உங்கள் வேலையே இல்லையே சார்.
ம்.
நீங்கள் நடுநிலையாக ஒரு ஊடக வேலைலாம் இருந்துட்டு போகிறது தான் உங்கள் வேலையை தவிர, இது போன்ற வேலையை செய்வதை சவுக்கு பேசினாலும் சரி, யார் பேசினாலும் சரி, நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை.
ம். இல்லை, அவர் இன்னொரு பாயிண்ட் வேலிடா ஒரு விஷயத்த, அது திமுக கூட்டணி கட்சிகளை பத்தியும் சொல்றாரு, தவெக குறித்தும் சொல்றாரு.
ம் ம் ம்
அதிமுக இன்னைக்கு இந்த மதவாத கட்சி, அது பாஜகவோட கூட்டணி வச்சதுக்கு காரணமே திமுக கூட்டணி கட்சிகள் யாரும் வரல, தவெக இப்பதான் ஐம்பத்தி ரெண்டு வருஷ கட்சி, முப்பத்தி ரெண்டு முப்பது வருஷத்துக்கு மேல ஆட்சியில் இருந்த கட்சி எடுத்தோடனே வந்து ஒரு முதலமைச்சர் பதவி கேட்கறது, துணை முதல்வர் கேட்கறது, அப்படி இருக்கும் இது எப்படி ஒரு கட்சி அனுப்ப, நீங்க தான் உங்களை போன்ற கட்சிகள் தான் அவங்க பாஜக பக்கம் போனதுன்னு கா காரணம்னு சொல்லி உங்க பக்கம் திருப்புறாரு.
ம் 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 நீ ஏன்டா திருட்டு போய் கூட சேர்ந்தேன்னு கேட்டால், நல்லவன் யாரும் என் கூட வரல, அதனால் நான் திருடன் கூட போய் சேர்ந்தேன்னாக்கா இதை ஒத்துக்கொள்ள முடியுமா? நீ கடைசி வரைக்கும் நல்லவனா நில்லு. நீ எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன? சிறுபான்மை மக்களுக்கு நான் உறுதியாக சொல்கிறேன், எஸ்டிபிஐ மாநாட்டில் அவர் பேசினது, இனிமேட்டு வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லை. இப்போ நீ என்ன சொல்கிற? சவுக்கு அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்லேயே ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். கூட்டணிக்கு யாரும் வரல, அதனால் அதிமுக போய் சேர்ந்துருச்சு. விஜய் உங்கள்கிட்டையும் கூட்டணிக்கு வரல, நீங்களும் இங்கே வந்துருங்க. இது எப்படி இருக்கு? புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஏய், நீ பயந்து போய் போய் சேர்ற, உங்ககிட்ட ஊழல் இருக்குது, உங்ககிட்ட பிரச்சனை இருக்குது, எத்தனை அமைச்சர் மேலே அதிமுக மீது இங்கே சிக்கல் இருக்குது, எதற்காக போனேன்? ரெண்டாவது, உனக்கு உள்கட்சிக்குள்ளே அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, பலாப்பழம், பப்பாளி பழம்னு அவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் பயந்து போய் அங்கே அடிபணிஞ்சு அங்கே போய் நின்னதுக்கும், ஏய் போடா நீலாம் ஒரு ஆள் எழுபது முறை ஐம்பது வருஷம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிற, எவனாக இருந்தாலும் நான் பாப்பேன்ட்டு விஜய் நிற்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்லை, நீங்க பயந்து போனதுன்னு சொல்றீங்க.
புரிஞ்சுக்காம ம்
அவர் edappadi palanisamy அவர் வந்து ஒரு தந்திரமான ஒரு முடிவை எடுத்திருக்காரு, கட்சியை காப்பாத்தி இருக்கிறாரு, ஒரு மாஸ்டர் பிளான் போட்ட மாதிரி அவர் savukku shankar சொல்றாரு.
அடமானம் வச்சிருக்காரு, காப்பாற்றலை. கட்சியை காப்பாற்றணும் தெரியுமா? நிற்கணும், நீ நிற்கணும், உன்னை சார்ந்து கூட்டணியை வர வைக்கணும். நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்கன்னா, உன்னை சார்ந்த கூட்டணியை முறிச்சு விட்டுட்டு போயிருக்க. ஒரு கூட்டணியை முறிச்சு விட்டு இன்னொரு கூட்டணிக்கு போயிருக்க. எஸ்டிபியை வந்து அங்கேருந்து முறிச்சு விட்டுட்டு பிஜேபியோட போயிருக்க. இந்த நாட்டுக்கு யார் அச்சுறுத்தலோ அவங்க கூட போய் சேர்ந்துட்டு இந்த சிறுபான்மை மக்களை நீங்கள் காவு கொடுத்துட்டு போய் நின்றுருக்கீங்க. நீ என்ன பெரிய ஆளுமைன்னு நான் கேட்குறேன்.
ம்.
ஆளுமைனா இதுதான் ஆளுமையா?
ம். ம்.
ஆளுமை என்பது என்னன்றது முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் சவுக்கு சொல்லக்கூடிய இவ்வளோ விஷயத்தில் நீங்கள் இன்னும் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கலாம். நம்பர் ஒன்று, எடப்பாடியை நம்பி திமுக கூட்டணியும் போல விஜயும் போல, அப்போ உங்களை கன்சிடரே பண்ணல. வா வா வான்னு கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருந்தது யார்? யார்?
ம்.
பிஜேபி. அப்போ அவன் யார்? நல்லா புரிஞ்சுங்க சார். புரிஞ்சா உங்களுக்கு யாரோடு யார் கூட்டு எப்படி போகிறாங்கன்ட்டு. ரெண்டாவது, ரெண்டரை வருஷம் நான் சிஎம் நீ சிஎம் சிஎம்னு சொல்லி பேசினாங்கன்றாங்கல்ல, இந்த வார்த்தை எடப்பாடி சொல்ல சொல்லுங்க. நீ சொல்லக்கூடாது,
ம்.
நான் கூட தான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் நிறையா சொல்லுவேன்.
ம்.
ஓகேவா? நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, எடப்பாடியை சொல்ல சொல்லுங்கள். ஆமாம் சார், என்கிட்ட ரெண்டு வருஷம் சிஎம் கேட்டார் சார்னு. அப்புறம் பதில் சொல்கிறோம், அப்புறம் பதில் சொல்கிறோம்.
ம். ம்.
ம்
இப்போ இன்னொரு விஷயம், அந்த காணொலியில் நிறைய விஷயங்கள் பேச நான் ஒன்று ஒன்றா கேட்க விரும்புகிறேன்.
ம் ம்
அது குறித்து உங்களுடைய விளக்கம் தேவை.
விஜய் அவர்கள் தனிச்சு நின்றாரு அப்படின்னா, இப்போ விஜய்க்கு ஒரு தனியான விஜய் எங்க நின்றாலும் வெற்றி பெற்றுவாரு.
ம் ம்
ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு விஜய் இல்லைல்ல.
ம்
விஜய் தமிழக வெற்றி கழகம் தனியா நின்றாங்கன்னா நூறு தொகுதி கூட டெபாசிட் வாங்காது அப்படின்னு சவுக்கு சொல்றாரு.
ம்
அங்க இருக்கிற இன்னொரு இடத்துல நூத்தி ஐம்பது இடத்து வரையும் வராது அப்படின்றாங்க.
ம்
இப்போ தமிழக வெற்றி கழகத்தை விஜய் நிற்கிற இடம் மட்டும் தான் வெற்றி பெறும். அந்த கேண்டிடேட்ஸ் யாருமே விளம்பரம் இல்லாதனா அவங்களுக்கெல்லாம் களத்துல அவங்களாம் வெற்றி பெற முடியாது. லோக்கல் கேண்டிடேட்ஸ் தான் அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்றாங்கல்ல. இந்த இந்த விஷயத்தை எப்படி, இதுக்கு உங்களை உங்களுடைய பதில் என்ன?
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகுதான் செல்லூர் ராஜு என்ற விஞ்ஞானிலாம் அந்த கட்சியில் இருந்தார்னு நமக்கு தெரியும். அது வரைக்கும் மக்களுக்கு செல்லூர் ராஜு யாருன்னே தெரியாது. கட்சிக்காரனுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கலாம். அது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கு அவரை தெரியுமான்றதே பெரிய டவுட்டு.
ம்
அங்கே பிரதானமாக இருந்தது ஜெயலலிதா என்ற ஒற்றை முகம் தான். அவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்னாங்களா? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா யாரை சொன்னாலும் ஜெயிக்க வைப்பாங்க. ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தர் திடீர்னு கூப்பிட்டு மாவட்ட செயலாளரை போட்டு எம்எல்ஏவை நிற்க சொன்னாங்க. புரியுதுங்களா? டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருந்த ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு சிஎம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதே போல தான் இங்கே எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டின் முகம், விஜய் அவர்கள் இந்தியாவை தாண்டி இருக்கக்கூடிய உலக நாடுகள் முறை தெரிந்த முகம். ரெண்டு பேருக்குமான வேல்யூன்றது பெரிய வித்தியாசம் இருக்கிறது.
ம்
நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் உழைத்து நீங்கள் சேர்ந்து அரசியலேருந்து எடப்பாடி வந்திருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. அதே போல் விஜய் அவர்கள் கெரியரை பாலிடிக்ஸில் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. எப்போ யாருக்கு ஸ்டார்ட் பண்ணணுன்று எழுதப்பட்டதோ அப்போ தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆனால் அதற்கு முன்னாடி சினிமாவில் எவ்வளோ பெரிய கெரியரை ஸ்டார்ட் பண்ணி எம்ஜிஆரை போல் எவ்வளோ பெரிய தொண்டர் பலத்தோடு உள்ளே வந்திருக்கிறாருன்னு நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கு எம்ஜிஆரை ஓவர்டேக் பண்ணுறாரு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எம்ஜிஆரிடம் இவ்வளவு இள பெண்களும் இளைஞர்களும் பெருவாரியாக போய் பார்க்கல.
ம்
பட் ஆனால் இங்கே அவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கணும் பொழுது இன்றைக்கு எதுக்கு கோயம்புத்தூர் சம்பிச்சு போச்சு? ஏர்போர்ட் அத்தாரிட்டி சொல்கிறான் சார், எங்கள் வரலாற்றில் கோயம்புத்தூர்ல இப்படி பார்க்கலான்ட்டு கால் வைக்க இடம் இல்லாத அளவுக்கு ரோட் ஷோ முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ இளைஞர்கள், அவ்வளோ தொண்டர் படைகள், எட்டாயிரம் பேர் வரான்னா ரெண்டு லட்சம் பேர் வந்து உட்காந்துருக்கிறான்.
ம்
புரியுதா உங்களுக்கு? இப்போ நாளைக்கு இதே இதே விஜய் அவர்கள் நாளைக்கு ஒரு போராட்டத்திற்காக நான் போராட போகிறேன் வாருங்கள்னா இன்னும் எவ்வளோ பேர் வருவாங்க?
ம் ம்
ஏங்க ஈஸியாக நினச்சாக்கா நாளைக்கே மூணு நாள் உட்காந்து ஆட்சி முடிச்சு விட்டு போயிட முடியும்.
ம்
அவர் அதெல்லாம் செய்யலை.
ம்
புரியுதுங்களா? நேர்மையாக எலெக்ஷன் வரட்டும், எலெக்ஷனை சந்தித்து அப்புறம் வரலாம்னு நினைக்கிறாரு. குறுக்கு வழியில் வர வேணாம்னு நினைக்கிறாரு.
அதே இதில் savukku shankar சொல்லும்போது இன்னும் இப்போ பூத் கமிட்டி மாநாடு நடத்துகிறாங்க, பூத் கமிட்டி இவ்வளோலாம் விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, மாவட்ட செயலாளர் கூட இன்னும் போடலையே அந்த கட்சியில், மாவட்ட செயலாளர் போடல, இவங்கள்ட்ட என்ன கேண்டிடேட்ஸ் இருக்கும், இந்த மாதிரி அந்த அந்த டோனில் தான் அவர் பேசுகிறாரு.
ம் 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 ம்
இந்த விஷயத்த அவர் கொஸ்டின் பண்ணுறதா எப்படி பார்க்குறீங்க?
மாவட்ட செயலாளர்லாம் இல்லை, கட்சி பின்பலமே இல்லாமல் தமிழ்நாட்டில் சுயேட்சையாக ஜெயிச்சவன் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா உங்களுக்கு?
ம்
லோக்கல் ஃப்ரேமில் அவன் ஜெயிச்சுட்டு போயிருப்பான். பொழுது இன்டர்நேஷ்னல் ஃப்ரேமுங்க
இல்லை, துணை முதல்வர் அளவுக்கு கேட்கக்கூடிய ஒரு கட்சி இன்னும் மாவட்ட இல்லை, அவர் சொல்ல வருது அவர் சொல்ல வருது ஒரு அவர் சொல்ல வருது சரி இப்படி கூட வச்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக தான் ஆட்சி அப்படின்னு சொல்றீங்க.
கேட்கல, அதுதான் உருட்டு. ஆ ம் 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 ம்
இன்னும் பத்து மாதம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு, இன்னும் மாவட்ட செயலாளருக்கு கூட முழுமையா போடலையே, அப்ப எந்த நம்பிக்கையில நீங்க பேசுறீங்க?
ம் ம்
இதை தான் ஒரு கொஸ்டின் savukku shankar கொஸ்டின் பண்றாரு.
ம் அது ஏன் நம்பிக்கை? உனக்கு என்ன பிரச்சனை? சரி, நான் மாவட்ட செயலர் போடலன்னா என் கட்சி தான் நீர்த்து போகுதா இல்லையான்றது என் பிரச்சனை. கட்சி நான் ஆரம்பித்தேன், நான் காசு போட்டேன், நான் உருவாக்கினேன். ஒரு கொள்கை, கொடி, கோட்பாடு, இவ்வளோ பெரிய தொண்டர் கூட்டத்தை நான் கூட்டினா நீங்கள் கூட்டினீங்களா? எனக்கு தெரியாதா? நான் அவசரப்பட்டு நீர்த்து போகக்கூடிய விலை போகக்கூடிய நபர்கள்லாம் நான் போடுறதுக்கு விருப்பம் இல்லை.
ம்
எங்கே இருந்தால் எந்தெந்த கட்சி இருந்தால் எவ்வளோ பேர்லாம் வரேன்னு சொல்லி வந்துட்டு தான் இருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நம்ம பொழுது இறுதியாக வந்து ரொம்ப உறுதியாகவும் நிலை நிலைத்தன்மையோடு நிற்கக்கூடிய நபராக பார்த்து தேர்ந்தெடுத்து போட வேண்டிய ஒரு வேலையை நாங்கள் செய்து கொண்டிருப்போம்.
ம். ம். ம்.
இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை சார்?
ம்.
ஒன்றும் அவசரமே பட வேண்டாமே, கரெக்டு தானே?
ம். இன்னொரு விஷயம் அவர் சொல்ல வர்றது வந்து சிறுபான்மையினருடைய ஓட்டு.
ம்
இப்போ சிறுபான்மையினர் ஓட்டுங்கிறது திமுக காங்கிரஸுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க இருக்கிறாங்க.
ம்
எடப்பாடி அவர்கள் தனியாக பிஜேபி வெளியே வந்தும் போடலை. சிறுபான்மையினர் ஓட்டுங்கிறது அது காங்கிரஸ் dmk க்காக தான், dmk க்கானது தான், அது விஜய்க்கு வரவே வராது அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம் சரத்குமார் மாதிரி கனவு கண்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நம்ம அதை பார்க்கணும்.
ம்.
சிறுபான்மை மக்கள் திமுகவை எவ்வளோ பச்சை பச்சையாக கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க, என் காங்கிரஸ்காரனே பல பேர் எவ்வளோ கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய என்னென்ன பஞ்சாயத்துகள் போய்கிட்டு இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். நீங்கள் உள்ளபடி உளச்சான்றின்படி சிறுபான்மை மக்கள் திமுகவை வெறுக்கிறார்கள். அவர்கள் ஆப்ஷன் இல்லாமல் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்றது தான் யதார்த்தமான உண்மை. தேர்வு என்னதான் எடப்பாடி சொன்னாலும் அவரை நம்பலை. ஏன்னாக்கா இன்னைக்கு நம்பாமல் சிறுபான்மை மக்கள் இருந்ததுடைய அந்த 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 தன்மை உங்களுக்கு புரிஞ்சா? இன்றைக்கி எங்கே போய் நிற்கிறாரு உங்களுக்கு புரியுதா?
ம்.
இப்போ நாளைக்கு யோசிச்சு பாருங்கள், இவரை நம்பி அவருக்கு ஓட்டுக்கிட்டு போட்டு சரி ஒரு வேளை நான் இப்படி இப்படி வரேன், சவுக்கு சங்கருடைய கோட்பாடு படி இப்படி வரேனே, விஜய் அவர்கள் இந்த கூட்டணிக்குள்ள அதிமுக அலைன்ஸ் வர்றது, ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்துடுறாங்கன்னு வச்சுங்க.
ம்.
இதே மாதிரி மிரட்டினதை ஆட்சியெலாம் அமைச்சதுக்கப்புறம் பிஜேபி மிரட்டுச்சுனாக்கா விஜய் கைவிட்டுட்டு அங்கே போய் சரணடைய மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? நல்ல வேலை முழிச்சுக்கிட்டாங்க. நல்லா பாருங்கள், இயற்கையும் பிரபஞ்சமும் விஜய்க்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது. முன்னக்கூட்டி அதிமுக அந்த பக்கம் போயிடுச்சு. ஏன் இன்னைக்கு போனால் அதிமுக நாளைக்கு மிரட்டினதுக்கு அப்புறம் போகாதுன்னு சொல்லுவீங்களா? அவ்வளோ கேஸுக்காக நாளைக்கு போய் சரணடைவாங்கல்ல.
ம்.
அப்போ விஜய்க்கு காலமும் இறைவனும் எப்படி சப்போர்ட் பண்ணுறான், மக்களும் தொண்டனும் எப்படி தூக்கி சப்போர்ட் பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான்ற இந்த யதார்த்த அரசியலை நீங்கள் புரிந்து கொள்ளணும்.
ம்.
நீங்கள் வந்து என்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்காக விளம்பரம் வேணும் போடுறதுக்குன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு போட்டிங்களா, அவ்வளோதான், புரிஞ்சு போச்சு மக்களுக்கு என்னன்றது யதார்த்தம் புரிஞ்சு போச்சு. இதில் என்ன இருக்கிறதுக்கு மேலே அவரை பற்றி நம்ம பேச வேண்டியது?
ம். இப்போ திமுக பாஜக திமுக பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்னு இருக்கும்போது விஜய்க்கெல்லாம் இங்கே தமிழகத்துல வெற்றி வாய்ப்பே கிடையாது.
ம் ம்
அவங்க ரொம்ப அவங்க சுத்தி இருக்கிறவங்க ரொம்ப கிளப்பி விடுறாங்க. ஆயிரம் ஸ்க்ரீனு இருக்குன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன் நம்ம படத்தை போட்டுடலாம், படம் இவ்வளோ எடுத்துறோம், இவ்வளோ ஷோ வந்துடும், பயங்கரமாக இருக்கும் தலைவர், இப்படிலாம் போட்டு உசுப்பேத்துறாங்க.
ம்
இந்த ரசிகர்கள் தான் ஆதவ அடிச்சுன்னா இந்த மாதிரி புஷியானதா இந்த மாதிரி இருக்கிறவங்க ரசிகர்களை வச்சு தான் பண்றாரு.
ம்
அவருக்கான பாயிண்ட் அரசியலுடைய முதல் பா முதல் பாடமே வந்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதான் விஜய்க்கு கற்றுக்கிட்ட முதல் அரசியல் பாடமே சொல்றாரு.
ம் <laughs> நான் தான் சொன்னேன்ல, இயற்கையும் இறைவனும் எப்படி விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டேன். அதிமுக இப்போவே போயிடுச்சு. நல்ல வேளைக்கு விஜய் கூட வந்து நாளைக்கு காலை விரட்டி போயிருந்தாக்கா அதுதான் பெரிய பின்னடைவு. ரெண்டாவது விஷயம், அரசியல் பாடம் என்பதை யார் யாரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு யதார்த்தமான உண்மை இருக்குது.
ம்.
சாமானிய சின்ன ஒரு நபர் வந்து ஒரு அரசியலை நமக்கு புரிதலை ஏற்படுத்தி விட்டு போயிடுவான். இங்கு மக்களை நேசிக்கக்கூடிய நபரும் மக்களால் நேசிக்கப்படக்கூடிய நபர் தான் தலைவனாக வர முடியும். சரி, நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் இருக்கக்கூடிய எடப்பாடியை ஒரு ஊருக்கு வர சொல்லுங்கள்.
ம்.
ஸ்டாலினை ஒரு ஊருக்கு வர சொல்லுங்கள், விஜய் ஒரு ஊருக்கு வரட்டும், யார் பக்கம் வந்து நிற்கிறாங்கன்னு பார்ப்போமா?
ம்.
மக்கள்
வினா ஒரு கூட்டத்தை வச்சு மட்டுமே நம்ம தீர்மானிச்சிட முடியுமா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குங்களே.
ஆ
நான் இப்போ திமுக அதிமுகவை காட்டிலும் சீமானுக்கு பெரிய அளவிலான கூட்டம் வரும். திமுக அதிமுக ஒப்பிடுகையில் அதை வச்சு ஓட்டுல பார்த்தீங்கன்னா சீமான் அதை விட இருக்கிறாரா?
இது ஏன் சீரியஸாக தானே பேசிக்கிட்டு இருந்தோம்.
இல்லை அதை தாண்டி கும்பமேளால அதை விட பெரிய கூட்டம் வருது. கூட்டத்தை வச்சு மட்டுமே இதெல்லாம் தீர்மானிச்சிட முடியுமா?
சீமானை நீங்கள் திடீர்னு காமெடி ஆக்கி விட்டீங்க போங்க. நம்ம எவ்வளோ பெரிய மேட்டர் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கோம், இதுக்குள்ளே ஏன் தேவையில்லாமல் அவர் சொல்றீங்க? அவர் மீது என்ன உங்களுக்கு கோவம்னு தெரியல. சரி கழட்டி விட்டுருங்க அவரை. நான் என்ன கேட்குறேன், கும்பமேளா எதற்காக அங்கே கூடுறாங்க? நீங்கள் சொன்னபடியே வரேன்.
ஒரு பக்தி சாப்பமா கூடுறாங்க.
ஜீசஸை பார்க்க கூடுறாங்களா?
ம்.
யாருக்காக கூடுறாங்க?
ம்.
இந்து மதத்தின் நம்பிக்கையின்படி அதற்காக கூடப்படக்கூடிய கூட்டம்.
ம்.
இந்த கூட்டம் இஸ்லாமியருக்கு கூடின கூட்டம், இந்த கூட்டம் கிறிஸ்தவருக்காக கூடின கூட்டம்.
இல்ல கூட்டத்தை வச்சு ஒண்ணு சரின்னு சொன்னா அந்த கூட்டம்லாம் இருக்கத்தானே செய்யுது.
நான் என்ன சொல்கிறேன் கேளுங்க, இருங்க இருங்க இருங்க. இது கிறிஸ்த இது இஸ்லாமியருக்காக கூடின கூட்டம், கிறிஸ்தவருக்காக கூடின கூட்டம்னு சொல்லுவீங்களா? சொல்ல முடியாதுல்ல சார்.
ம்.
யாரை நோக்கி யாரை நேசித்து வராங்கன்னு ஒரு விஷயம். அந்த நேசித்து வரவன் சும்மா வரல சார்.
ம்.
அவன் எதற்காக வரான்? அரசியல் புரிதலோடு வரான். இன்னைக்கு விஜய்க்காக களத்தில் இறங்கி சண்டை போட்டுட்டு இருக்கான்ல, தரவுகள் அடிப்படையில் சண்டை போடுறவன் டிவிகே காரனா திமுக காரனா?
ம். ம். ம்.
டிவிகே காரன் தானே. அவனுக்கு தெரியும் விஜயை நேசிக்கக்கூடிய நபர் தான் நாளைக்கு விஜய்க்கு வந்து ஓட்டு போட போகிறான்றதுல எந்த மாற்றும் கருத்து கிடையாது. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், களம் எப்படி மாறிக்கிட்டே வர முடியும். நீங்கள் வந்து கிரவுண்ட் லெவலில் டிசம்பர் மாதத்துக்குள்ளே எத்தனை dmk மூத்த அமைச்சர்கள்லாம் அன்ஃபிட்னு வரும், நீதிமன்றத்தால் இவன் எலெக்ஷனில் நிற்கவே முடியாதுன்னு வரும், எவ்வளவு கூட்டணிக்குள்ளே ஒரு பிரச்சனை ஏற்படும். இன்றைக்கு பிஜேபியை நம்பி போன அதிமுக அது எப்படி மு முச்சந்திக்கு போய் நிற்க போகுது, எவ்வளோ பெரிய பின்னடைவை சந்திக்க போகுது. அண்ணாமலையும் கிடையாது, யாரும் கிடையாது. நீங்கள் யாரை வச்சு என்ன செஞ்சாலும் வேலைக்காகாது. நீங்கள் சவுக்கு சங்கரோட இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறேன், எடப்பாடி ஒருபோதும் பிஜேபியிடம் போக மாட்டார். ஏன் சொன்னேன்?
ம்.
சொன்னியா சொல்லியா? இப்போ நீங்களும் ரவீந்திர துரைசாமி ஒரே மாதிரி கேட்டகரியில் வந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம். ஓபிஎஸ் பத்தி சொன்னாரு.
ம்
போய் போய் பிஜேபிட்ட இருக்குன்னு ஓபிஎஸ் பத்தி சொன்னாரு.
சொன்னார்ல. இன்னைக்கு அந்த பிஜேபியை ஒரு புகழ்ந்து பேசிட்டு உட்காந்துருக்கிறாரு.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிஜேபி எவ்வளோ கழுவி ஊற்றிட்டு, எதுக்கு அவ்வளோ பேசிட்டு எடப்பாடிக்கே அவ்வளோ கழுவி ஊற்றிட்டு இப்போ எடப்பாடி பற்றி பேசுகிறன்றலாம் சரி ஓகே, அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னன்னாக்கா, கிரவுண்ட் ரியாலிட்டி என்பது வேறு.
ம். ம்.
இந்த அரசியலை நீங்கள் ரெண்டாகத்தான் பார்க்கணும். விஜய் வருகைக்கு முன், விஜய் வருகைக்கு பின். இதற்கு முன்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து மாற்றி மாற்றி காமிச்ச குரலை வித்த இனி எடுபடாதுன்றதான் யதார்த்தமான உண்மை.
ம்.
இந்த உண்மையை சவுக்கு அவர்கள் புரிந்து கொண்டு, உங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, உங்களை நேசிக்கக்கூடிய, உங்களை பா நீங்கள் போடக்கூடிய செய்தியை உண்மை என்று நம்பி பார்க்கக்கூடிய லட்சம் பேர் இருக்கானாக்கா குறைந்தபட்சம் அவனுக்கு நேர்மையாக இருங்க.
ம். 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 ம்.
அதுதான் நாளைக்கு பாருங்கள் சார், அரசியலில் இன்றைக்கி இந்த ஒரு தலைமை வருவான், நாளைக்கு ஒரு தலைமை இருக்க மாட்டான்.
ம்.
நீங்கள் உயிர் உள்ள வரைக்கும் சரி, பிரபஞ்சம் இருக்கும் வரைக்கும் இந்த அரசியல் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் உயிர் உள்ள வரைக்கும் உங்களை வந்து காமெடியாக பார்க்காம இன்டலெக்சுவலாக பார்க்கணும்னாக்கா நீங்கள் சரியான நிலைத்தன்மையில் இருக்கணும். சார் நான் இன்னும் ரொம்ப சொல்கிறேன், எங்கள் மாமா தான் அவர் கோச்சிக்க மாட்டார்.
ம்.
அரசியலில் அரசியல்வாதிகள் பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதியை காமெடியாகவே பார்த்து என்டர்டெயின்மெண்ட்டாக பார்ப்போம், பயங்கர வியூஸ் போகும். யாருன்னா எங்கள் காமாட்சி நாயுடு மாமா, புரியுதுங்களா? அவர் பயங்கர இன்டலெக்சுவலாக பார்க்க மாட்டான். ஆனால் சில கருத்துக்களுக்கு சில வரலாற்று உண்மைகளை சொல்வார், அவருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. ஆனால் அவர் பேச்சை வந்து அவன் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக பார்ப்பான். அப்படி உங்களை பார்க்கக்கூடாதுல்ல. அப்படி பார்ப்பது என்பது அது உங்களுக்கு நல்லது இல்லை இல்லையா? ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஸ்ட்ரெஸ் பஸ்டராக தான் உங்களை பார்க்கணுன்னாக்கா அப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க.
இப்போ அதில் இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, இப்படி ஓட்டு ஸ்பிளிட்டாகி இருக்குது, திமுக வீழ்த்துவது தான் நோக்கம் அப்படிங்கும்போது அவர் இந்த கூட்டணியில் இல்லையா இல்லை அப்படின்னா அது திமுகவுடைய வெற்றிக்கு வா ஒரு வழிவகுக்கும். அப்போ இதன் மூலமா விஜய் அவர்களும் விஜய் அவர்களும் திமுகவுடைய பி டீமாக பார்க்கப்படுவார் அப்படின்னு சொன்னாரு. கவனிச்சிங்களா?
ஸோ அதாவது மூளை ஜாஸ்தியாகி காது வலியில் வாய் வலியெல்லாம் வருதுன்னு வாங்கல்ல, அந்த மாதிரி சரிக்கு சரியாக நின்று அடிச்சுட்டு கிடக்கு. நீங்கள் விஜய் இருப்பதால தான் அதிமுக வந்து பிஜேபி அலையன்ஸ் வந்து ஜெயிக்க முடியாமல் போயிரும்ன்ற பதட்டத்தில் பேசுகிறீங்க, புரியுதுங்களா? நீங்கள் திமுக வந்து ஆட்சி கட்டில் உட்காருதா உட்காரலையா, உட்காந்தா அது என்ன செய்யணுன்றதெல்லாம் அவர் பார்த்துக்கிறேன்றாரு, புரியுதுங்களா? நான் வந்து திருட்டுத்தனம் பண்ணவனோட கூட்டணிக்கு வரல. ரொம்ப ஸ்டே ரொம்ப ஸ்டெப்பனாக விஜய் இருக்கிறார். எனக்கான ரூட்டு வேறு, எனக்கான பாத்து வேறு, எனக்கான மக்கள் வேறு, எனக்கான அரசியல் புரிதல் வேறேன்னு சொல்லிட்டு வராரு. நீங்கள் இங்கே ஒரே ஒரு பிகே உள்ளே வந்ததுக்கே இந்த ஊட்டு விட்டீங்களா? சரி, நான் கேட்குறேன், ஒரு யதார்த்தமான உண்மையை பேசுவோம். இவர் சொல்லியிருக்கிறாரு, பிகே வந்து விஜயோடு வச்சிருந்த முதல் கூட்டணி, இந்த முதல் கூட்டணி முறிவடைஞ்சிருச்சுன்றாரு. நேற்று நீ என்ன சொன்னேனாக்கா, இதே வந்து பிகே வந்து எடப்பாடிக்கு வந்து கொடுத்த காசு கொடுன்னு கேட்டார் அப்படின்றாரு. அப்போ முதல்ல கூட்டணி உங்கள்கிட்ட தான் முடிஞ்சுது, கரெக்டா? அதிமுக பிகேக்கு தான் முதல் கூட்டணி முடிஞ்சிருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அதுவே புரியாமல் இது ஒரு ஸ்டேட்மெண்ட் இது ஒரு ஸ்டேட்மெண்ட் தற்கொலைத்தனமாக பேசுறது இருக்குல்ல, இதுவே நகைப்புக்குரியதாக இருக்குது. எப்பா மொதல் கூட்டணி முடிஞ்சது உங்கள் ஆளுங்க கூட தான், எடப்பாடி கூட தான் முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது தான் விஜய் கூட உன்னுடைய கூட்டுப்படின்னும் பொழுது அப்போ தப்பு எங்கே இருக்குன்னு புரியுதா? அந்த ஸ்ட்ராட்டஜியே புரியாமல் புதுசு புதுசாக டிசைன் டிசைனாக உட்காந்து உருட்டுறது. நேற்று ஷோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது என்ன தெரியுமா சொல்லி ஆரம்பித்தார்? சரி, ரெண்டு நிலைய வித்வான்கள் இருக்கீங்க சொல்லுங்கள் அப்படின்னு தான் ஆரம்பித்தார். யாரை? லியோவையும் மாலதியும். ரெண்டு நிலைய வித்வான்களை வைத்து கொண்டு தான் சவுக்கு நிகழ்ச்சி நடத்துகிறான்றதான் யதார்த்தமான உண்மை. ஆடுக்கு வேணும்னா எடப்பாடி பழனிசாமிக்காக விளம்பரம் செய்வதற்கு சவுக்கு மீடியாவை கான்டாக்ட் செய்யுங்க, முடிஞ்சிருச்சு, இவ்வளோதான்.
இப்போ நிறைவாக நான் கேட்க வர்றது, விஜயோடைய கடைசி படம் ஜனநாயகன், ஜனநாயகன் அந்த படம் தான் வருது. அந்த படம் குறித்து ஒரு செய்தியும் சொல்லியிருக்காரு. ஜனநாயகன் படத்துக்கு சிகப்பு பூதம்ங்கிற ஒரு நிறுவனம் வந்து எடுத்திருக்குது. அதுக்கு ரோமியோ அப்படிங்கிற சில ப்ரொடக்ஷன் நிறுவனங்கள்லாம் பேர் சொல்றாரு. சொல்லிட்டு இவங்க மூலியமாக விஜயினுடைய படத்துக்கே இவங்க நெருக்கடி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, அந்த படத்தை நல்ல படத்தை கூட ஃப்ளாப் பண்றதுக்கான வேலை நடக்குது. அப்போ மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் விஜயோட நிலை என்னவோ படமும் அவர் கிடையாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. உண்மையாவே ஜனநாயகன் படத்துக்கு இப்படி ஒரு சிக்கல்கள் கொடுக்கப்படுதா? அப்படி savukku shankar இதோ இந்த விஷயத்தை வச்சு ஒப்பிட்டு பேசினதோடைய நிறைவா உங்களுடைய பார்வையை சொல்லுங்க.
சச்சின் இருபது வருஷம் கழிச்சு சச்சின்ற படம் ரீலீஸ் ஆகி அப்போ போன கலெக்ஷனை விட இப்போ எக்கச்சக்க கலெக்ஷன் தெரியுமா உங்களுக்கு?
விஜயோடைய இந்த படம் அரசியல் படம், அரசியல் பேசியிருக்கிறது, அரசியல் பாடல்கள் உள்ளே இருக்கிறது, அரசியல் காட்சி அமைப்பு இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு யாரை எதிர்க்கிறாரோ அது சம்பந்தப்பட்ட காட்சிகள் எல்லாமே கொண்டு வரப்பட்டிருக்கிறதாக சொல்கிறாங்க பொழுது இது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துனாக்கா, பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, எலெக்ஷன் வரைக்கும் இந்த படம் ஓடும், அதுக்குள்ளே வந்து ஆட்சியை கவிழ்த்து வேறு புதிய ஒரு ஆட்சியை வித்துட்ட அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் இன்னும் ஒரு வேளை வந்து அரசியல் புரிதல் இருக்கிறவன் இந்த வேலையை செய்ய மாட்டான். யார்? இப்போ அவருடைய கூற்றின்படியே இந்த படத்தை ஃபெயிலியர் ஆக்கிறதுக்கு பார்க்குறாங்க இவங்க வாங்கினா என்ன அர்த்தம்? ஓடிடிலேயோ ஸ்க்ரீன்லேயோ வரதுக்கு முன்னாடி நெட்டில் எடுத்து நிறைய விட்டு வசூல் ரீதியாக அந்த படத்தை வந்து முடக்கக்கூடிய வேலையை செய்வார்கள்ன்றது தான் அதுக்கான பொருள். கரெக்டுங்களா?
ம்.
இந்த படத்தை நீங்கள் அப்படி திமுக காரன் எவனாவது வாங்கி தேட்டரில் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நெட்டில் விட்டு அந்த படத்தோடைய கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ண நினச்சிங்கனாக்கா அது கலெக்ஷனை தான் க்ளோஸ் பண்ணும். ஆனால் ஒவ்வொருத்தன் வீட்டுக்கு போய் சேர்ந்துடும், உட்காந்த இடத்துல பார்த்துட்டு போயிடுவான் அந்த அரசியலை.
ம்.
அப்போது எவ்வளோ பெரிய அரசியல் மாற்றத்துக்கு அது உதவுன்னு பாருங்கள். நீங்கள் விஜயை தொட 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 எந்த ஆங்கிளில் தொட்டாலும் அடி உங்களுக்கு தான்.
ம்.
இந்த புரிதல் இல்லாமல் நீங்களாக அவரை நோண்டி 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 ஆக்கி விடுறீங்க. அவர் தான் சொல்லிட்டார்ல, தேவைப்பட்டால் தென்றல் சுனாமியாக மாறும். அந்த நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுறாதீங்க, அப்புறமேட்டு குத்துதே குடைத்தேன்னு சொல்லி உட்காந்து வருத்தப்படாதீங்க.
ம்.
அவ்வளோதான் சொல்லுவேன்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ராசர்.
Taste Daily. Taste the Daily.